Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க ஒரு சூப்பரான பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இளநிலை உதவியாளர் கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். இரண்டு விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இனிஷியல் சேலரியே பார்த்தீங்கன்னா 29,000லேருந்து 93,000 வரைக்கும் பேசிக் பே மட்டுமே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்சஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட் மந்த் சேலரி உங்களுக்கு 35,000க்கு மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இன்டர்வியூ எதுவுமே கிடையாது. ஒன்லி உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் மூலமாக தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக நீங்கள் நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு வேரியஸ் லொக்கேஷன்ஸில் பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் நோட்டிஃபிகேஷனாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க் அண்ட் நோட்டிஃபிகேஷன் link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்பரேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஷார்ட் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா CWC அப்படின்னு சொல்லுவோம். இது ஒரு பர்மனெண்ட்டான மத்திய அரசு நிறுவனம் தான். இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Ministry of Consumer Affairs Food and Public Distribution Department கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே பர்மனெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அண்ட் எலிஜிபிலிட்டி இருக்க மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டில் 16 வேக்கன்சிஸ் இருக்குது. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ராஜபக்ஷவில் 6 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? Junior Personal Assistant பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 16 வேக்கன்சிஸும் கம்யூனிட்டி வாரியாக பிரேக்கப் இங்கே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 29,000லேருந்து 93,000 வரைக்கும் இருக்கும். பேசிக் பே எல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு 35,000க்கு மேலே கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ராஜபாக்ஷா போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 வேக்கன்சிஸ் கம்யூனிட்டி வாரியாக பிரேக்கப் இருக்குது. அதேமாதிரி சேம் சேலரி தான் சொல்லியிருக்காங்க. 29,000லேருந்து 93,000 வரைக்கும் பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்சஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு மந்த் சேலரி 35,000க்கு மேலே கிடைக்க தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க 28 வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்தில் டவுட் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே டேட் ஆஃப் பர்த்துமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது நவம்பர் 16 1997லேருந்து நவம்பர் 15 2007 இந்த டேட்குள்ளே பிறந்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும். மினிமம் ஏஜ் லிமிட் 18 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. சேலரி இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன அலவன்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா?
செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் Junior Personal Assistant போஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதோட ஸ்கில் டெஸ்ட்டு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட்டில் உங்களுக்கு டைப்பிங் அண்ட் ஸ்டெனோகிராஃபி ரிலேட்டடாக டெஸ்ட் இருக்கும். ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ராஜபாக்ஷா போஸ்ட்டுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நவம்பர் 15 தான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஃபீஸுமே நீங்கள் ஆன்லைனில் பெய்ட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன்லேயும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியன் சிட்டிசன்ஸ் எலிஜிபிள். இது ஒரு பர்மனெண்ட்டான மத்திய அரசு நிறுவனம், மத்திய அரசு வேலைவாய்ப்பு தான். அதனால் இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இந்த நோட்டிஃபிகேஷனோட க்ரூஷியல் டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 15, 2025. இந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற ஏஜ் லிமிட், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் Junior Personal Assistant போஸ்ட்டுக்கு கிராஜுவேஷன் எனி டிசிப்ளின் முடிச்சிருந்தால் eligible. Arts, science, BE, BTech, BBA, BC இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. அதாவது ஒரு கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணாலே போதும். அதோட உங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டைப்பிங் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் 40 words per minute speed இருக்கணும். Short hand 80 words per minute speed இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்தவித எக்ஸ்பீரியன்ஸும் கேட்கல. ஃப்ரெஷர்ஸ் தாராளமாக இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ராஜபாக்ஷா இந்த போஸ்ட்டுக்கு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். அந்த கிராஜுவேஷனில் இங்கிலீஷ் வந்து மெயின் சப்ஜெக்டாகவும் ஹிந்தியை விருப்ப பாடமாகவும் நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். அல்லது நீங்கள் டிகிரி அல்லது டிப்ளமோ பார்த்தீங்கன்னா பிஏ ஹிந்திக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவையில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. 28 இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், அவங்க 33 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். ஓபிசினா 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், அவங்க 31 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பிடபிள்யூ கேட்டகரியாக இருந்தால் 10 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, அவங்க 38 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தால் 3 இயர்ஸ் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கு ஜூனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு எந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனிங்கில் 20 கொஸ்டின்ஸ் இருக்கும், கம்ப்யூட்டர் ஆப்டிடியூடில் 20 questions, data analysis and interpretation and quantitative ஆப்டிடியூடில் 40 questions, general அவேர்னஸில் 35 questions, English லாங்குவேஜஸில் 35 questions, language and comprehension அபிலிட்டிஸில் descriptive type test பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் உங்களுக்கு 30 மார்க்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? மொத்தம் 152 கொஸ்டின்ஸ், 180 மார்க்குக்கு எக்ஸாம் நடக்குது. இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி லாங்குவேஜஸில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தமாக டைமிங் பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் குவாலிஃபை ஆகிறவங்கள மட்டும்தான் அடுத்து பார்த்தீங்கன்னா டைப்பிங் டெஸ்ட்டு, ஸ்டெனோகிராஃபி டெஸ்ட்டு, அதாவது ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஸோ ஒரு போஸ்ட்டுக்கு 10 பேர் அப்படிங்கிற ரேஷியோவில் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ராஜபாஷா, இந்த போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ரீசனிங் அண்ட் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூடில் 30 questions, data analysis and interpretation and quantitative ஆப்டிடியூடில் 30 questions, general அவேர்னஸில் 20, English லாங்குவேஜஸில் 20, professional knowledge objective டைப்பில் 50 கொஸ்டின்ஸ், ப்ரொஃபஷனல் நாலேஜ் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் பார்த்தீங்கன்னா 2 கொஸ்டின்ஸ், அதாவது ஹிந்தி டு இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு post. Hindi to English translation பண்ணுற மாதிரி உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? 2 கொஸ்டின்ஸ் இருக்கும், 50 மார்க்குக்கு நடக்கும். 152 கொஸ்டின்ஸுக்கு 200 மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும். ஓகேங்களா? 3 மணி நேரம் எக்ஸாம், இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி லாங்குவேஜஸில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். எப்படி அப்ளை பண்ணுறங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நீங்கள் டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணுங்கிற லிஸ்ட் அவுட்டுமே இதில் இருக்குது. ஸோ எல்லாமே படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கிங்க. எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டிய உங்களோட photograph, signature, left hand thumb impression, அதே மாதிரி ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன், அதோட சைஸு, ஃபார்மேட்டு, டெக்ஸ்டெல்லாம் எப்படி இருக்கணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே இருக்குது. ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா SC, ST, PWD category, ex service man, woman கேண்டிடேட்ஸ்க்கு application fees கிடையாது. ஆனால் இன்டிமேஷன் சார்ஜஸ் கொடுத்துருக்காங்க. 500 ருபீஸ் இன்டிமேஷன் சார்ஜஸ் நீங்கள் பெய்ட் பண்ணணும். இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருமே you are, EWS, OBC இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் 850 ரூபா, இன்டிமேஷன் சார்ஜஸ் 500 ரூபா சேர்த்து 1350 ரூபா நீங்கள் ஃபீஸ் பெய்ட் பண்ணணும். ஸோ இங்கே ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே இருக்குது. ஓகேங்களா? எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி, வெள்ளூர் இந்த லொக்கேஷன்ஸில் நீங்கள் எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கைட்லைன்ஸ் அப்லோட் பண்ணுறதுக்கான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணுமோ அதுக்கான கைட்லைன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துருங்க. அதே மாதிரி பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் நம்ம தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். சென்னை, அம்பத்தூர், சிதம்பரம், குரோம்பேட், கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, ஒசூர், கும்பகோணம், மாதவரம், மதுரை, மன்னார்குடி, மூலப்பாளையம், நாகர்கோயில், ராயபுரம், சிங்கநல்லூர், தாம்பரம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சி, உடுமல்பேட், விருதுநகர், விருகம்பாக்கம், கல்மண்டபம் இந்த லொக்கேஷன்ஸ்லாம் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க விருப்பப்படுறவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.